ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்பிருக்கும் நமஸ்காரங்கள் மாத கொல்லன் விசுவர் புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம் தட்சி வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்திருக்கே உண்டான மாதம் அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம் திருப்பதியில மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாசத்துல வரக்கூடிய சாரம் என்ன இந்த மாசத்துல வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாசத்துல சாரம்னு பார்த்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல குரு சிம்மத்துல ஐந்தாவது ராசியான சிம்மத்துல சுக்கரனும் கேதுவும் ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியன் ஏழாவது ராசியில வந்து செவ்வாய் அதாவது துலாத்துல கும்பத்தில் சனி வக்ரம் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாசத்துல பார்த்தோன்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போடுறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடக ராசியில போய் அதிகாரமாயி உச்சம் பெற இந்த குருவினுடைய அதிகாரம் தனியா வீடியோ போடுறேன் அதை பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றது தனியா போடுறேன் ஏன்னா இது வந்து வருஷ கிரகம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துக்கு மேல நாலு அஞ்சு மாசத்துக்கு மேல வந்து குரு அங்க இருக்க போகிறோம் ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வக்கரகதி அடைகிறார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போறாரு மிதுரத்துல வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும் இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்ல தான் வரும் சரி இந்த மாசத்துல வந்து சுக்கரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து தண்ணிக்கு வரார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ இந்த மாறுதல்களோடு இந்த மாசம் போற இந்த மாதம் நடக்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசை அதாவது பித்தக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் அதாவது தை அமாவாசை மாலை அமாவாசை ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது இந்த மா இந்த அமாவாசைகளில் வந்து நிச்சயமாக பெத்திருக்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதற்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம் அன்னைக்கு வந்து பித்திருக்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்யணும் புதுசாக ஆரம்பிக்கிறோம் ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது படிப்பு ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அன்னைக்கு பித்தர்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதனால அதற்குண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்தாலே நவராத்திரி வருது பெரிய விசேஷமான ஒரு அதாவது இந்தியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்பது நாட்கள் ஒம்பது அதாவது பெண் தெய்வத்தை வைத்து அதாவது வணங்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒம்பது நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம் முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் ஒன்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம் கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை அதாவது ஆயுத பூஜை இதெல்லாம் வரும் அது வந்து வந்து அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை சொல்லுவாங்க விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்றைக்கி வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்ப நல்லது அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இதை தவிர பார்த்து இல்லையானால் ரெண்டு பத்து அன்றைக்கி வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி நம்மளுடைய தேச பிதாவினுடைய அதாவது பிறந்த தினமாக சொல்லக்கூடியது காந்தி காந்தி ஜெயந்தி ஸோ அதனால வந்து அதுவும் ரொம்ப விசேஷம் தேசத்திற்காக பாடுபட்டவர் தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா என்ன மாதிரியான ஏற்றங்கள் என்னென்ன விசேஷங்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே காலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதுவரணும் நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை போ அனுப்பிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை பிடிஎஃப் போடுறேன் அதில் சந்தி இருக்கான்றத பார்க்குறேன் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பார்ப்போம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவாழ்லாமே இந்த பாத சந்தியில வந்து ரொம்ப இந்த இந்த லக்னத்துக்கு இந்த திசை ரொம்ப நன்னா இருக்கும் நினைச்சுட்டு இருப்போம் ஆனால் ரொம்ப மோசமாக இருக்கும் ஏன்னா அதற்கு முந்தின பாதத்துல பிறந்திருப்பார் எடுத்துக்காட்டா பார்த்தாலே ஏன்னா விசாகம் மூணாம் பாதத்துல பிறந்திருப்பார் ஆனால் விசாகம் நாலாம் பாதம்னு எழுதி விருச்சிக ராசின்னு வச்சுட்டு இருப்பார் மூணாம் பாதமாக இருந்தோம்னா துளாராசி துளாராசிக்கு ராசிக்கு துலா லக்னமோ துலா ராசி உண்டான சுவர்கள் பாவர்கள் வேறு சமமானவர்களும் வேறு அதே மாதிரி ராசிக்கு உண்டானவர்களும் வேறு அதனால வந்து நல்லது நடக்கும்னு நினைச்சு எழுதி வச்சதை பார்த்து வந்து ஆனால் ஒரு மாறுதலாகி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அடிபட்டுண்டே இருக்கும் அதனால அதை முதல்ல ஒழுங்கா பார்த்து சந்தியை சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும் அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி அந்த இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள் இன்றைய நிலைமையில இருக்கக்கூடிய கோழம்னா நிலைமைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்றேன் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது அதில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்றேன் ఇప్పు మేషం ముదల్ మీనం వరై పొరటి మాసం విశ్వావసు వరుషం பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருக சீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நானாம் இடத்துல இருக்கிறார் திக்வலம் பெற்றிருக்கிறார் அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்பதான் வந்து மாறுற அப்படி மாறினாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போறார் அதனால சுக்ரன் இந்த மாதம் மொத்தமே ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் திக்பலம் பெற்றிருக்கார் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா ராசிநாதன் அவர் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது திக் அது வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்துல இதன் மூலியமாக பார்த்தேன்னா நாலாம் இடத்துல இருக்கிறவர் ஆட்சி பெற்றதற்கு சமம் பொழுது உங்களுடைய சுகங்கள் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் கவலைப்பட தேவையில்லை வழிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு எல்லாமே போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த மாசத்துல பார்த்தோம்னா படி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஊரு ஒரு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரல வருக அதனால வந்து பணம் வரவிற்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுதும் பஞ்சம் இருக்காது ஏன்னா தனஸ்தானத்தில் தனஸ்தான அதாவது தனஸ்தானத்தில் தன காரகன் நிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதை தவிர பார்த்தீங்கன்னா தனஸ்தான அதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல போயிருக்கார் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு உண்டான புகழ் அந்தஸ்து கௌரவத்தெல்லாம் கொடுக்கக்கூடியது நீங்கள் நினைத்தது எல்லாத்தையுமே நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போறதும் அதை தவிர வந்து குழந்தைகள் மூலியமாக பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையான ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் அவர் மூணாம் இடத்துக்கு எட்டு பத்து அன்னைக்கு போகும்பொழுதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்ப போகிறது இதன் மூலியமாக பார்த்தோம்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளிவோர் தொடர்புகள் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் அபி அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் தொழில் மூலியமாக திடீர் பணவரவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகளாகவும் இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் அதாவது பொதுவாகவே இந்த இந்த மாச கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் சூரியன் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல போயிருக்கார் ஆட்சி பெற்ற மூல திரிகோணம் பெற்ற புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடியது பெரிய விசேஷம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை நிச்சயமாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால கவலைப்பட தேவையில்லை அதை தவிர பார்த்தா உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரணும் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகிறார் அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு உடல் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் வேலையில பெரிய மாற்றங்கள் இருக்கும் வேலையில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது ஏன்னா குரு பார்க்குறார் ஆறாம் இடத்தை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது உங்களுடைய சுப்பீரியர்ஸுக்கிட்டெல்லாம் அப்ரிசியேஷன் வாங்குறதுக்கும் அதன் மூலியமாக பொருள் வரக்கூடிய அதாவது பணம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தா இல்லை ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் தான் எடுத்து செஞ்சு அதில் வெற்றி காண்பதில் ரொம்பவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள் அதன் மூலியமாக நிச்சயமாக அதை வந்து வெற்றியை அடையாமல் விடமாட்டீர்கள் அந்த ஒரு கடினமான உழைப்பும் அதன் பின்னாடியே ஓடுறதும் இதெல்லாம் நிச்சயமா நடக்கும் புதுசா போ அதாவது கட்டாயம் வரும் உங்கள்கிட்ட உங்களால் முடிஞ்சிடும் ஒரு சமரசத்திற்கு வந்து ஒரு விஷயத்தை சமரசமா பேசி தீர்ப்பாங்க ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தருவார் ஏன்னா அவருடைய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதுவர பன்னெண்டாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டாம் இடம் ஆறாம் இடம்னு சொன்னாலும் எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உண்டானாலும் பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல சிறிய கடன் மேலோங்கினாலும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார் அந்த கடன் அவங்களே கேட்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் என்ன ஏற்றமான காலம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வழி ஊர் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல் நிலையம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் எந்த போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது உங்களுடைய ராசிக்கு குரு உண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும் வெளிநாடு வழி போயிட்டு வரக்கூடிய பாக்கியமும் தொழிலில் பெரிய ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் பெற்ற போகும்பொழுது பரிவர்த்தனை யோகம் இதன் மூலியமாக ஆட்சி சுப சுப கடன்கள் செலவுகள் வாங்க செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தி ஒண்ணு இருபத்தி அதாவது முப்பத்தி முப்பது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் அதாவது இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் பால் அற டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க உங்களை அதாவது அபிஷேகத்துக்கு சேர்த்துட்டு போகும் நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த மாதம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ரங்கநாத அதாவது சயனத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கும் எல்லா விதமான ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும்